சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க லைவ்ல பேசலாம். மத்தியானமே லைவ் போட்டோம். லைவ் போட்டா சரி கொஞ்சம் பேர் தான் வந்தாங்களா?
லைவ் போட்டிங்களா? ஆ,
மத்தியானம் நீ இருக்கும்போது தான்டா போட்டேன்.
டிவி பார்த்தோன்னே.
லைவ் போட்டு கொஞ்ச நேரம் தான் போட்டேன், ஒரு கால் ஹவரு. சரி ஓகே. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. அதனால வந்து ஒரு அண்ணா மட்டும் தான் பேசினே இருந்தார். எனக்கும் சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணேன், சரி பாதிலேயே கட் பண்ணிட்டு அப்புறமா வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் வருவாரா? நீ இப்போ அந்த லிங்கம் இருக்கார்ல, என்ன லிங்கம்னே கூப்பிட்டு பாடின்னு அவர் இப்போ வந்தால் நல்லா இருக்கும்.
ம்.
அவர் தான் சொன்னார்ல, எல்லா லைவுக்கும் இனிமேல் வருவேன்.
ம். அதனால நான் என்ன பண்ணேன், சரி அப்புறமா போட்டுக்கலாம், ஈவினிங் போட்டுக்கலாம், எப்போவுமே நம்ம லைவ் ஈவினிங் போடுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடாமல் விட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ தான் போட்டிருக்கிறேன் லைவு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. ரிசே நீ அதிகமாக ஃபோன் பார்க்குறடா சொல்லிட்டேன் நான்.
சரிங்க, வந்துடுறேன்.
உன் கண்ணுக்கு தான் ப்ராப்ளம் வரப்போகுது பாரு, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றேன்.
யாருன்னா வந்தாங்களா?
யாரோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாரோ சொன்னாங்க என்னன்னு. லைக் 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 பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கை அழகா மருதாணி தெரியுது பாரு வீடியோல.
ரெட்டாயிடுச்சு.
ரெட்டாயிடுச்சு, ரெட்டாகுனா தான் நல்லா இருக்கும்.
ஓ போயிடுவேன் எப்படின்னா என்னங்க, அவர் வேணாம்னு சொன்னாலும் இந்த பையன் விட மாட்டான்.
ம். யார் அது? வாங்க வாங்க. வர்றான். ஐடி நம்பர் படு.
ஐஜி குமார்.
ஐஜி குமார் என்ன சொல்றாங்க?
இந்தாம்மா நீ இப்படி ஃபோன். ஐஜி குமார் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஐஜி குமார் அண்ணா ஹாய், லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கையில எடுத்தாலே சுத்தும் அது. ம். டேய், நீ இப்படி திரும்பி உக்கார்றா. இரு வரேன்.
நீ போய் இட்லி ஊற்றி வச்சுட்டு வா.
இவ்வளோ சீக்கிரமா இட்லி சாப்பிட்ருவே நீ?
நான் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன். எனக்கு ஒரு அப்புறம் இரு.
ம்.
ஐஜி குமார், ஐஜி குமார், கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம், கன்னியாகுமரி.
ஐஜி குமார் அண்ணா கன்னியாகுமரியிலேருந்து பண்றீங்க. நன்றி நன்றி நன்றி.
அவங்களுக்கு தமிழ் வராது.
தமிழ் வராதிக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும் தமிழ்.
கிஞ்சி கிஞ்சி.
லைக் பண்ணிருங்க. யார சொன்னாங்க என்னென்ன லைக் பண்ணுங்க. ஐஜி குமார் ஆ பாரு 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 பாரு.
ஐஜி குமார் எந்த ஊர்?
சென்னை, சென்னை, மெட்ராஸ்.
சென்னை 6 மெட்ராஸ் இல்ல, சென்னை புழல்.
Puzhal, sorry.
Kathirvedu.
Like like like.
புழல்னா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியும்.
ஆ ம்.
வராலிங்கம்.
வராலிங்கம் இப்படின்றாங்க, என்னன்னு தெரியலையா? அங்க பாரு. லைக் பண்ணிருங்க.
நானும் புழல் ஜெயில தான் இருக்கேன்.
நீங்களும் புழல் ஜெயில இருக்கிறீங்களா? என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? புழல் ஏரியால இருக்கிறேன்னு சொல்லுங்க தம்பி. புழல் ஜெயில இருக்கிறீங்கன்னு சொல்றீங்களே.
அக்கா கஷ்டம். புழல் ஜெயிலு தம்பி.
ம் ம்
சக்தி ஐடி நேமு.
ம்.
எப்படி இருக்கீங்க மேடம்?
சக்தி நல்லா இருக்கிறோம் பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க. ம்.
நான் ஜெயில இருக்கேன்னா லைவ்ல.
ம்.
நான் ஜெயில இருக்கேன்னா லைவ்லன்றது.
ஜெயில்ல இருக்கிறாரா? சரி, பரவாயில்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? அவர் அந்த வார்த்தை சொல்லாதன்னா அதேதான் சொல்றாரு. சரி, வேற படி.
வேற என்ன வந்துக்குதா? ஐஜி குமார் தம்பி பெரிய தம்பி பெயர் சொல்லுங்க. விக்ரம் அங்கிள்.
விக்ரம், விக்ரம், இவன் பேர் விக்ரம். ம். லைக் பண்ணுங்க.
தாயும் செய்த பெயர் நல்ல முறையில்.
Thank you.
என்ன பக்கத்துல
ம்.
அதே தான்.
நிறைய ஷார்ட்ஸ் விட்டுருக்கோம் பாருங்க. ஷார்ட் வீடியோஸ்லாம்.
Short videos.
Short videos விட்டுருக்குறோம்.
Short SH.
கண்டிப்பா பாருங்க. லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க. ஆ கேட்குறேன்.
உங்க தாய்மொழி எது? தமிழ். ஆ, தாய்மொழியா?
தமிழ் வீட்டுக்கார், உருது நானு. தாய்மொழி உருது, உருது, உருது.
ஹிந்தி மாலும்.
ஹிந்தி மாலம், பூரா மாலம். தமிழ் ஜரா ஜரா மாலம், தோடா தோடா மாலம்.
ஆயா ஆயா மனம்.
ம்.
அதே தான். என்ன எதுவுமே வரல.
சாயங்காலம் ஆயிடுச்சுனாப்பா தூக்கம் வருது. தூக்கம் வர டைம்ல தூக்கம் வர மாட்டேங்குது. யாரோ சொன்னாங்க என்னன்னு, யாரோ சொன்னாங்க என்னன்னு,
யாரோ சொன்னாங்க என்னென்ன?
என்னன்னு. என் வீட்டுக்காருக்கு பிடிக்காத பாட்டு அது. ஏண்டி அதே பாடின்னு இருக்கிறேன்னு. ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிடுச்சுனாக்கா அதே வரும் உங்க வாயில. என்னப்பா அப்படியே ஸ்டெக் ஆயிட்டு இருக்கீங்க, என்ன ஆயிடுச்சு?
ம். ஹாய் அண்ணா, வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா?
SPB, hi sister, good evening.
வணக்கம் சொல்லிட்டேன் நான். அந்த அண்ணாக்கு தான் சொன்னேன். அவரோட போட்டோ பார்த்த உடனே சொல்லிட்டேன் நான். லைக் பண்ணிருங்க. ம்.
லைக் லைக் டூ அப்படின்ட்டாரு.
நன்றி நன்றி. எல்லா வீடியோவும் கண்டிப்பா பாருங்க.
மதியானம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்க வீட்ல? இப்போ ஷார்ட் வீடியோ எல்லாம் நிறைய விட்டுருக்கிறேன். கண்டிப்பா எல்லா வீடியோவும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். ம். ஹாய்.
முத்து.
ஹாய் முத்து அண்ணா.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் அண்ணா. ம்.
டீ குடிச்சிட்டீங்களா?
டீ குடிச்சிட்டோம் அண்ணா. நீங்க குடிச்சீங்களா? இங்க பாரு, ஹாய் அக்கா அப்படின்னு சொல்றாங்க.
அஷ்கார் அலி, ஹாய் அக்கா.
அஸ்கார் அலி ஹாய். லைக் பண்ணுங்க. என்ன சமைக்கிறது மதியானத்துக்கு?
மதியானம் இல்லை, சாயங்காலம் நைட்டுக்கு. Your channel.
Yuva Shanu சேனலா?
Copy silver blade.
பிளேடா? காட்டு, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். காப்பி தூள்னா காப்பி தூள் ப்ரூவா?
ம், சரியா போயிடுச்சு. 9 ரூபா தான் கொடுத்துருக்குறேன். இங்க பாடுறா, படிடா.
படிச்சு தான் இருக்கேன். என்ன இது?
ம், சாப்பிடணும் போல இருக்குது, அம்மாவும் இல்லை.
ம், எனக்கு வந்து Your channel is time வாட்சிங் அப்படின்னு இது.
இந்தா. வாட்சஸ் கேட்குறாரா? ம், வாங்க பர்ஃபி சாப்பிடலாம். என்ன கேட்குறாரு?
டைம் வாட்சிங் கேட்குறாரு. டைம் பார்த்துருக்கேன்.
ம்.
டைம் பார்த்துருக்கா.
டைம் கடிகாரம் கேட்குறீங்களா இல்லை வாட்சஸ் கேட்குறீங்களா? என்ன கேட்குறீங்க புரியல.
ஆ, நல்லா இருக்குது. ஆறு பேர்மா, ஒரு லைக்.
லைக் பண்ணுங்கப்பா.
நீங்கள் லைக் பண்ணுறதுன்னு எங்களுக்கும் வீடியோ போட தோணும். வேணாம் வந்துட்டார் போல. நைட்டு குருமா செஞ்சிரு. குருமா குருமா செஞ்சிரு நைட்டு.
என்ன சொன்னா?
பட்டாணி குருமா, பச்சைக்கடலை பட்டாணி குருமா செஞ்சு இது போட்டுரு தோசை.
ஊறவே வைக்கல உட்காருங்க.
இப்போ ஊற அச்சா இதுவாகாதா? அப்போ நான் தான் வைக்க போகிறேன். அப்பா கிட்ட ஃபோன் பண்ணிக்கல.
மழை வர மாதிரி ஆயிட்டு பாரா.
நல்லா வந்தால் தான் அதிசயம்.
படி.
Saranya hi.
Hi Saranya, hi Saranya, எப்படி இருக்கீங்க?
லைக் பண்ணுங்க. ம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறேன். நீங்க?
நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
யாரு?
எதுக்குடா அழுற? எதுக்கு அழுற? இந்தா சாக்லேட் இந்தா வா. இந்தா. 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 ப்ளூ கலர்ல இந்த பால். அந்த பெனி பையன் என்ன பண்ணிருக்கிறான் பாரு, எல்லா பாலும் தூக்கி போயிட்டு இருக்கிறான்பா பெனி பையன். இந்தா இந்தா இந்தா. ம், படிடா.
யாரு அது?
யாருக்குப்பா தண்ணி இருந்தா?
ஆ, என்ன தெரியும்?
உக்கார். தரேன்.
நானாது.
இங்க வா. பிரிச்சு ஒண்ணு கொடுப்பா, அம்மாக்கு ஒண்ணு கொடுப்பா. இங்க வா, அம்மாக்கு ஒண்ணு கூட.
மாதே.
சும்மா இதுதான் அழுறது தான் உனக்கு.
நான் தான் செல்லப்பா போட்டு கொடுக்குறேன்ப்பா.
ஆ, எங்க அப்பா நானா சொல்றது?
ஏ, அவங்க இதுல தான்டா இருக்குது.
மா, உங்க இதுல தான் இருக்குதா? உங்க இதுல தான் இருக்குதா?
மாத்தல யாரோ.
தண்ணி இல்லையா? ஆ, அம்மா, நான் போய் மாத்திட்டு வந்துடுறேன். எனக்கு ஒன்று குர்ரா.
ஜல்தியா?
எதுமா?
யாருக்கு?
ஏய், உழ போறடா. 3 பேர் வந்துட்டேன். நார்மல் இருக்கமா?